மாமா.
எஸ்.
என்ன ஸ்பெஷலாக நடந்துட்டு இருக்குது?
காலையிலேயே சூப்பு.
ம், வேற?
Vegetable soup.
வேற என்ன ஸ்பெஷல்?
காலை இன்னைக்கு அப்புறம் ஸ்பெஷலாக வந்து ரவை இட்லி வந்து உப்புமா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உதுத்து வச்சுருக்கேன். சார் கட் பண்ணி வச்சுருக்காரு, கரெக்டு தானேங்க?
ஆமாம்.
இது செய்ய ஆரம்பிச்சிடலாமா? உப்பெல்லாம் தூக்கி சென்டரில் வச்சுருக்கீங்க. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இதாக கொதிக்குதான்ட்டு. Soup soup soup, vegetable soup. Sir செய்ய உப்புமா தாளிச்சு விட போகிறாங்களாம்மா. என்னங்க?
இந்தாங்க.
இது என்னங்க?
உங்கள் வேலையை எப்படிங்க? கசாயம்.
ஐயையோ, காலையிலே கசாயம் ஃப்ரெண்ட்ஸ். இதை குடிச்சா தான் அது கிடைக்குமா?
ஆமாம், குடிக்கலாம், அது கூட கிடைக்காது.
கசாயம் குடிச்சாதான் கிடைக்கும்ட்டாங்க. அதனால் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாமா சூப்பு? ம், சிம்மிலே கொதிக்கட்டானுமே. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சூப் வாசனை ஆள் அப்படியே தூக்குது. இட்லி உப்புமா. எண்ணெய் காஞ்சிருச்சு, சட்டி காஞ்சிருச்சு, ஊற்று. சட்டின்ற வடை சட்டி காஞ்சிருச்சு.
என்ன காலையிலேருந்து வள வளர்ற கசாயம் குடிக்கிறதுனால?
ஆமாம், ஓவர் சுகர் போட்டு கொடுத்துட்டீங்களா?
ம்.
ம், நாட்டு சக்கரை.
ஸ்வீட் கேளுக்கு ஸ்வீட்டு தானே கொடுக்க முடியும். காரமாக இருக்கிறது தான் காரமாக கொடுக்கணும்.
ம் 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 சாரோட ஃபோன் அடிக்குது. ஓகே, கடுகு போட்டார். என்னங்க, கடலப்பருப்பா?
ம்.
கடலப்பருப்பு, கரண்டியில் தண்ணி தெரியலையா?
அதெல்லாம்.
ஆனியன், பச்சை மிளகா, வெஜிடபிள் வேணும்னாலும் போட்டுக்கலாம், கரெக்டு தானேங்க? ஆனால் இங்கே போடல.
அதான் வெஜிடபிள் சூப்பர் ரெடி ஆகிடுது, அப்புறம்
சூப்பில் போட்டாங்களாமா, அதனால உப்புமாவில் கிடையாதுன்ட்டாங்க. எல்லாத்துக்கும் ஓவர் கோல்டு ஃப்ரெண்ட்ஸ். இருந்து திரும்பினாலும் இருக்கிறாங்க பசங்கள்லேருந்து எல்லாம். மஞ்சத்தூளா சார்?
ம்.
என்னென்ன போடுறீங்கன்னு சொல்லுங்கள் சார்.
உப்பு போட்டிங்களா? இவ்வளோ பண்ணீங்களே.
உப்பு போன இனிமேல் தான்.
கம்மியாக போடுங்க. இட்லியில் வந்து உப்புமா உப்பு இருக்குல்ல, போதுமா?
உப்புமாவுக்கு உப்பு போடலன்னு அப்படி போடு.
ஓவர் உப்பு போட்டு கெச்சிட போதுங்க.
ஒரு நாளைக்கு போட்டு பார்க்கணும் எப்படி எவ்வளோ பேர் உரைக்குதுன்னு, எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க சாப்பிடலன்னு செக் பண்ணணும், ட்ரையல் பண்ணணும்.
ஆஹா, கெச்சிருச்சுன்னா வாயிலே வைக்க முடியாது. நம்ம வீட்டில் உப்பு ஜாஸ்தி போனால் ஒரே ஒரு பார்ட்டி தான் சாப்பிடும், என் பெரிய பையன். அது கொஞ்சம் வணங்கிட்டோமா? உப்புமாவுக்கே எக்கு வேணுமா? எக்கு போட்டு செய்யணுமா? அதை போட்டு செய்யணும்.
ம்.
எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். 2 எக்கு. எவ்வளோ நேரம் ஆகும்? இந்தாங்க, நீங்கள் கொஞ்சம் குடிங்க.
குடிங்க குடிங்க. உங்களை தான் காஃபி வேணுங்க, காஃபி வச்சு கொடுத்து குடிங்க.
கஷாயத்தை கொடுத்துட்டு காஃபியா?
கசாயம் என்ன கசக்கணும்? இப்போ அது ஸ்வீட்டாக இருக்குதா கசக்குதா? சொல்ல சொல்லு.
இனிக்குது.
ஆ, அப்புறம் ஸ்வீட் தானே கொடுத்துக்கிறேன் காலையிலே.
அதுக்கு இவ்வளோ ஸ்வீட்டா?
ம், சரி விடு, நாளைக்கு இது கொஞ்சம் காரம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடுறேன். மிளகாய் போட்டுடலாம், இல்லை மிளகாய் போடலாம், இல்லைன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
அப்புறம் எனக்கு கஷாயம் வேண்டாம். ஒரு முழுங்கு குடிக்கிறேன் வைக்கிறேன், ஒரு முழுங்கு குடிக்கிறேன் வைக்கிறேன்.
ம்.
டைம் வேறு ஆச்சு. கொட்டி கலர்னா முடியும். ட்ரை பண்ணி பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்ட்டு. நல்லா தான் இருக்குன்ற ஒரு இது.
என்ன இப்போ என்ன சிக்கன் மசாலாவா?
ஆமாம், அவ்வளோதான், ரெடி, போடலாம்.
இப்போ உதிர்த்து வச்ச இட்லி. ஆ, பார்த்து.
கோல்டு வச்சு செய்தேன். எப்பயுமே ஒரே மாதிரியே செஞ்சு செஞ்சு அலுத்து போச்சு உப்புமா.
ரவா இட்லி உப்புமாவா?
அதனால தான் இந்த டைம் முட்டைலாம் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்ன நைட்டு வந்து என்ன மறுபடியும் கோல்டு ஜாஸ்தி.
அது ஃபேன் ஆன் பண்ண, எக்ஸாஸ்ட் ஃபேனு. அதான் லைட்டை ஓப்பன் பண்ணு. சாத்துனா ஃபுல்லாக லாக்கு, இல்லைன்னா ஃபுல்லாக ஓப்பன். ஏன் சட்டை பட்டன் போடணே.
கொஞ்சோண்டு உப்பு. நல்லா தான் இருக்குது டேஸ்ட்டு. முட்டை போட்டிருக்கேன், எப்படி வருதோன்னு நினச்சேன். சூப்பராக இருக்குது. கொஞ்சோண்டு உப்பு கம்மியாக இல்லையா, அதை போட்டிருக்கேன். போட்டு கலரிட்டுக்கிறேன். உப்பு ஆஃப் பண்ணிடலாமா? கொதிக்கட்டுமா?
சிம்லேயே இருக்கட்டும். அவங்க சாப்பிட வரைக்கும்.
கொஞ்ச நேரம் கப்புன்னு மூடலாமா? ரெடி. உப்புமா சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி டேஸ்ட் பார்த்தாச்சு.
ரெடியா? டைம் ஆச்சு.
ரெடி ரெடி, அவ்வளோதான், சாப்பிடலாம். தட்டு எடுத்துருவாங்க. தட்டு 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 தட்டு.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஸ்மெல்லெல்லாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி இலை இருந்தால் கொஞ்சம் போட்டுக்குங்க. இன்னும் ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குதுன்னு என் பையன் டேஸ்ட் பார்த்து சொல்லுவான். ரேஷன் பையன் அப்படி வந்து உட்காருவா. எப்படி சார் டேஸ்ட் பண்ணு. வேணும்னா வாங்கிக்கோ, சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக போடும். ம், வா வா வா. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பொய் சொல்லாத. நல்லா இருக்கா, நல்லா இல்லையா? ஓகே. ஏடா அங்கங்கே ஒவ்வொருத்தன் வர்றீங்க. இந்த பேராசா சீக்கிரம் சாப்பிட்டு, டைம் ஆச்சு. எப்படி இதை டேஸ்ட் பாரு. ஆமா, உங்களுக்கு காய் கூட இருந்துரு போதே, சாப்பிட்றா.
அவனுக்கு இனிமேல் காய் குழம்பு வைக்காத, ரசம், புளி ரசம் வச்சு கொடு.
இவன் பாடு பெரும்பாடா இருக்கு. ஏதாவது ஒண்ணு இருந்துடக்கூடாது, தூக்கி போட்டு சாப்பிடுறது. சாப்பிடுமா? சரி, ஒரு வாய் எடுத்து போட்டு பாரு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ம்.
என்னடா, நல்லா நல்லா இல்லையா? வாயை திறக்க மாட்டேங்க, தலை தலையே ஆட்டுறங்க.
நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? ஆ, அவனுக்கு ஒரு வாய் போட்டோம்னா தண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே டிஃபன் ரெடியாக ஆயிடுச்சு. சூப்பு அங்கே ரெடியாக கொதிச்சுட்டு இருக்குது. அது சூப்பு எனக்கு, இதுவும் எனக்கு தான். அது கொஞ்சம் குடிச்சிட்டு இது லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு சாப்பிடணுமா. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, பாய். என் பசங்க சூப்பருன்ட்டாங்க, அதனால நல்லா இருக்கும் கண்டிப்பாக. பாய்.